திரையில தன் இயக்கம் மற்றும் நடிப்பு மூலமா சிரிக்கவும் நெஞ்சை உருக்கவும் வைக்கும் நடிகர் இயக்குநர் சிங்கப்பொள்ளி அவர்களை பேசுமா வணக்கம் நல்ல வகையில் ஒன்பது மணிக்கு ஆடியோ பங்கு அப்படின்னு சொன்னாங்க நடக்குமா கொஞ்சம் கொஞ்சம் சுவர் மாதிரெல்லாம் போட்டுட்டு ஒரு பார்த்து பாடுறேன் இந்த மயிலாஞ்சி இந்த படத்தை பற்றி என்ன பேசுகிறது அப்படின்னு இங்கே மேடையில் இருக்கிற எல்லா பெரியவங்களுக்கும் என்னோடய வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஒவ்வொருத்தனையும் பற்றி பேசுகிறேம்னா நான் அஞ்சு அஞ்சு வரைக்கும் பேசுகிறேன் பத்து வரி பேசுகிறேன் பாஞ்சு வரி பேசுகிறேன் இருபது வரை கூட பேசுகிறேன் ஆனால் அடுத்தவங்கெலாம் பேசுகிறதனால வணக்கத்தை சொல்லிட்டு மற்ற விஷயங்கள் பேசிடுவோம் இது இந்த படத்தின் தயாரிப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்கள் என்னோட மாமா பிரசாரத்தில் ஆரம்பிச்சது இப்போ தேட்டருக்கு கமலா தேட்டர் வரைக்கும் வந்துச்சு வாழ்த்துக்கள் மாமா முத முதல் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னா நாங்கள் ஒரு எங்கள் சொந்த ஊர் வந்து சேர்த்தூர் ராஜபுடை பக்கத்தில் அங்கே எங்கள் தாத்தா எங்கள் தாத்தாவோட அப்பா காலத்துலேயே நாங்கள் புலம்பெயர்ந்து அந்த சரியாக மழையெல்லாம் பெய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு தேனி பக்கத்தில் பெரியவரத்தில் வந்து செட்டில் ஆகிட்டோம் மழை பெஞ்சாலும் பெய்யாட்டி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன்னு சொல்லி அவள் தாத்தா அவங்க அப்பாவை கூட சேத்தூர்லேயே இருந்தார் அவள் அப்பா தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு டிரைவர் எங்கள் அப்பா தமிழ்நாடு ட்ரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் ஒரு கண்டக்டர் எங்கள் தாத்தா அதே டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனில் டிரைவர் எங்கள் சித்தப்பா எலக்ட்ரிஷியனு எங்கள் இன்னொரு சித்தப்பா அவர் வந்து ஃபோர்மேன் நாங்கள் ஒரு நாலு பஸ் வச்சுருந்தோம் அதை வந்து டிவிஎஸ் கொடுத்தோம் டிவிஎஸ் தமிழ்நாடு எடுத்துருச்சு அதனால அவங்க ஒன்று போய் தமிழ்நாட்டில் இவங்க இந்த பஸ்ஸு கொடுத்துருக்காங்க அதனால் அவங்க வேலை கொடுத்தாங்க அவங்க சொல்லி டிவை சார் பண்ணி அப்படியே தமிழ்நாடு கார்பரேஷனில் அந்த பஸ்ஸில் இருந்தோம் ஒரு சாதாரண டிரைவரோட பையன் பயங்கரமாக படித்து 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 மதுரை மெடிக்கல் காலேஜில் சேர்ந்து ஒரு டாக்டர் ஆகி நான் அந்த ஊரில் தான் இருப்பேன் இந்த பத்து ரூபா டாக்டர் அஞ்சுருவா டாக்டரு ரூபா டாக்டர்னு சொல்லுவோம்ல அது மாதிரி டாக்டர் அர்ஜுன் சார் நீங்கள் காசே நம்ம கூட நம்பிக்கையாக நீங்கள் போகலாம் ஒரு பெருக்கும் படத்துக்குலாம் எப்போ வேணாலும் மறந்து விடுவார் எப்போ வேணாலும் சரி விடுவார் எப்போ வேணால் மருந்து கொடுப்பார் அவர் கோயில் போனதான் சரித்திரமே கிடையாது அவர் கோயில் போனதான் சரித்திரமே கிடையாது சாமியை பற்றி பேசுகிற சரித்திரமே கிடையாது அப்பா அம்மா பாரதியார் வள்ளுவர் கம்பர் அவரை ஹோட்டலில் சாப்பிட்டு அவர் உட்கார வச்சு ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி ஒரு போட்டா காமிச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு லட்சம் இப்போ கீழே வச்சிருக்க தண்ணி எடுத்து அவர் ஒரு மடக்கு குடிச்சிட்டாருன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு ஏசியே கொண்டு போய் மூணு மணி நேரம் உட்கார வச்சுட்டீங்கன்னா நாலு லட்சம் ரூபாய் எதுவுமே செய்ய ஒரு சாதாரண மனிதன் மாதிரி ஒரு ஒரு சாதாரண மனிதனே கிடையாது ஒரு காமெடி ஒரு வார்த்தை எல்லாம் அவங்கெல்லாம் மனித இனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் வர்றது அது மாதிரி அவர் ஒரு தனி மனித ஒழுக்கம் வந்து அவரை மிகப்பெரிய வாய்ப்பு கொண்டு போயிருக்கு இப்போ கூட நேற்று சென்னையிலேருந்து வந்திருக்காரு சேத்தூர்லேருந்து வந்திருக்காரு எனக்கு தெரிஞ்சு நேற்று தயிர்ச்சூர் குளிச்சோர் கட்டி வந்துருப்பாங்க நினைக்கிறேன் எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்டார் இனிமேலும் சாப்பிட மாட்டார் நீங்கள் ஏதாவது ஒரு அன்பாக ஏதாவது கொடுத்துருங்க காயின் வாங்கி வச்சிட்டு பின்னாடி வச்சுருக்காரு அங்கே போய் ஆட்டை கொடுத்துருவார் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்க்குறாரு நான் என் குலதெய்வம் கோவில் போகிறேன் என்கிட்ட வந்து மாமா எனக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னா பண்ணிடுவோம் மாமா எவ்வளோ செலவாகும் இவ்வளோ ஆகும் இவ்வளோ ஆகும் சரி மாமா சரி மாமா பண்ணிடலாம் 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 கையில் எங்கள் மாமா என்கிட்ட ஒரு கதை சொல்லுவார் மாமா இந்த கதை வந்து அப்படி இருக்கு மாமா இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு நாலு வருஷமாக பேசுவோம் இல்லை அவங்கள அது வந்து கண்ணை பார்க்குது காலை பார்க்குது முக்க பார்க்குது காலை பார்க்குறான்னு அப்படியே பின்னாடி தான் பார்க்குறேன் ஆனால் முஞ்சியை பார்க்கலாம் மாமா ரொம்ப குழப்பறையில மாமா நீ அப்படியே போச்சு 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 எனக்கே நல்லதாக தெரிஞ்சு மாமாவை வந்து நான் அவர் சினிமாவை கூப்பிட்டு வந்து மாமாவுக்கு ஏதோ நல்லது நடந்துச்சுன்னா ஓகே மாமாவுக்கு ஏதாவது ஒன்றுச்சுன்னா ஒன்றுச்சுன்னா போய் கரெக்ட் பண்ணி டாக்டர் கழிவு கண்டிப்பாக ஆக நான் லேட் பண்ணது கூட மாமாவுக்கு நல்லது மாமாவை வச்சு மாமா வந்து படம் எடுக்கிறேங்கிறனால நான் எடுக்கல ஆனால் ஏன் எடுக்கலன்னா அவர் சொன்ன கதையை நான் பண்ணாதனால நான் எடுக்கலை ஆனால் அஜயின் பாலாவை சந்திக்கும்போது அஜயின் பாலா சொன்ன கதையை கேட்டிருக்காரு அதுதான் எடுக்கிறாரு அப்போ என் மாமா மேலே எனக்கு கோபம் வருவான் மேலே ஆனால் இருந்தாலும் இந்த மயிலாஞ்சிக்கு அவர் சேர்த்த ஒரு கூட்டணி இருக்க விஜயன் ராஜா சார் ஸ்ரீகரப்பு சார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருக்கு இந்த கூட்டணிக்கு வந்து மாமா வந்து எவ்வளோ தூரம் சினிமாவை நேச்சிட்டுனா இந்த கூட்டணிக்கு நான் நல்லது சொல்லுவார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு சினிமாவை அதிகமாக நேசிக்கிற ஒரு கேரக்டர் அவர் ரொம்ப அதிகமாக நேசிப்பார் நான் அவரை என்ன அம்மா மண்டவொலிக்கு என்ன மதந்து கை கால் வளர்ப்புக்கு என்ன செய்கிறது தூக்குதலில் என்ன செய்யலாம் தண்ணி இருக்கா என்ன செய்யறது அப்படி நான் நம்ம கேட்போம் ஆனால் அதுக்கு முன்னாடி மாப்பிள்ளை ஒரு படத்துக்கு எவ்வளோ இருந்துச்சுருக்கோம் இந்த சீனை எப்படி எடிட் பண்ணுறாங்க இந்த சீனை எப்படி டப் பண்ணுறாங்க இதை இந்த விஷுவல்ஸ் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க இது எந்த கேமராவில் எடுக்கிறாங்க என்ன ஏது அப்படிங்கிறத டெய்லி கேட்டுகிட்டே இருப்பார் எங்கள் வீட்டிலே சொல்லுவாங்க எவ்வளோ நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கூட பேசுங்க கூட பேசுகிறீங்க அப்படின்னா தயார்ப்பாளர் டாக்டர் அர்ஜுன் அவர்களோட தான் பேசுவார் நைட்டு பத்து மணிக்கு பேச பன்னெண்டு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் பேசுவோம் நிறையா பேசுவோம் மாமாவை எப்படியாவது சினிமாவில் எழுத்து விடணும் போது அப்படின்னு சொல்லிட்டு காதல் பச்சை முத்திராமணிங்கிற படத்தில் ஒரு ஜட்ஜு கேரக்டர் முத்தியார்டை சொல்லி வாங்க மாமா அப்படின்னா எப்போ மாப்பிள்ளை வரணும்னு அஞ்சு மணிக்கு வாங்குவோம்மா காலையில் நீங்கள் அங்கேருந்து வரணும் கொஞ்சம் லேட்டாக வாங்க உங்களுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருந்தேன் அஞ்சு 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 அரைக்கிலாம் வந்தேன் அந்த மாதிரி மதியானந்தான் இருந்தாங்க ஒரு ஒன்றரை மணிக்கு தான் இருந்தாங்க மாப்பிள்ளை அஞ்சு மணிலேருந்து வந்துருங்க மாமா சாப்பிடுங்க வாங்குவாங்க அப்புறமேலு டக்குனு போய் கார்க்குள்ள உட்காந்து ஒரு டிஃபன்லேருந்து அதை சாப்பிட்டேன் நீங்கள் சாப்பிடு அம்மா பிள்ளைங்க மாமா கூப்பிட்டு போகிறேன் போன ஒன்றே அதில் தோசை ஊற்றி இருந்தாங்க தமிழ் சினிமாவில்

ஆரியா பார்த்து ரெண்டு ரெண்டு தடவை வாய்தா வரலன்னு வச்சு உன எப்படி உள்ளே வைப்பேன் உன எப்படிக்கு உள்ளே வச்சுருவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லலாம் மாமா தென்னறி வேர்த்து வேறு தனியாக போய் அழுது கதவை பூட்டி சிரித்து மாப்பிள்ளை நான் இப்படியே கிளம்புறேன் பைபாஸில் இந்த பக்கம் போயிடுறேன் இல்லை சனீஸ் ரோட்டில் ஏறலன்னு சொல்லி அவரை சமாதானம் படுத்திக்க இந்த படம் அவருக்கு வந்து என்ன சில்லியன் சார் சொன்ன மாதிரி அர்ஜனையும் பேர் பார்த்து அர்ஜுனின் பேர் பார்த்துங்கிற மாதிரி மாமா எல்லா விஷயங்களுமே கஷ்டமான விஷயங்கள் எல்லாமே கஷ்டமான விஷயங்கள் எதுவுமே ஈஸி இல்லையா உங்களுக்கு தெரியாதா வந்தோன்னே ஒரு ஆளுக்கு ஒரு ஊசி போட்டு எல்லாத்துக்கும் அனுப்ச்சிங்க கொஞ்சம் எரியா நாலு நாள் எரியா ரெண்டு நாள் ஊசி கூடியா பேசாமதிரியா ரேட்டால் கட்டுப்பறியா ஒரு நாள் கஞ்சி குடியா ஒரு நாள் பார்லி வச்சிக்கூடியா அப்படின்னு சொல்லி தானே நீங்கள் சவரிப்படுத்தினீங்க அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கொடுதி கொடுது வறுமை கொடுது இளமையில் வறுமை கொடுதுன்னு ஒன்றும் இருக்குல்ல அது மாதிரி நீங்கள் முதல் படத்துலேயே சிரமப்பட்டு இருந்தாலும் அதை உங்களை மிகப்பெரிய பக்குவப்படுத்தும் நான் உட்காந்துருக்காரு கங்கே மன சார் அவங்க கூட அதை கஷ்டமாக இந்த என் சகோதராக இருக்கார் மிஸ்கின் சார் அவர் கூட அதை கஷ்டமாக அந்த ஐஏஎஸ் எல்லாம் அவர் எப்படி படித்தார்னே தெரியல அவரை நீங்கள் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சு அவரை கொரோனா காலத்தில் நான் படுத்தின பாட்டு உங்களுக்கு தெரியுமா அவர் படுத்தின பாட்டு தெரியுமா உங்களுக்கு எவ்வளோ ஒரு டிஜிபிட்டு என்னென்ன கே என்னென்ன கே நான் ஃபோன் பண்ணி கேட்டு அஜினன் சார் மருமையாக பேசுகிறேன் சிங்கப்பிடினு சொன்னு சொன்னு சொன்ன என்ன செய்யணேன் அது கிடைக்குமா சாக்கா ஆகிட்டார் சாக்காட்டார் சிங்கப்பிடியாக பேசுகிறது நானே தான் இது இந்த வாய்ஸை கூட ரெக்கார்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புங்க அவர் வாய்ஸ் செக் பண்ணிக்கினேன் நீ சென்னையில் வேலை பார்க்க விடுங்க காவல்துறையில் லாண்ட் ஆர்டரில் இருக்கேண்ணே அவரை விடவே இல்லையே ஏன் நீ என் நம்பரை பிளாக் பண்ணுற வரைக்கும் அவரை டிஸ்டர்ப் பண்ணி பண்ணி எடுத்து அன்னைக்கு நடந்து போயிட்டுருக்கீங்கள அந்த ஒரு ரூபாய் தூக்கி இவருக்கு ஒரு ரூபா கொடுத்தாரான் அவரை ஒரு ரூபாய் வச்சுட்டு தரான் அந்த அந்த காசை வச்சுட்டு எப்படி இருந்தீங்க இன்கம் டேக்ஸ் ரேட் எல்லாம் என்ன இருக்கும் நானும் எத்தனையோ பேரோட நடந்து நடந்து போகிறேன் என்கிட்ட தான் பத்து ரூபாய் போகிறேன் எனக்கு கூட காசு தமிழ் சினிமாவில் ஒரே ஒரு விஷயம் பெரிய இயக்குனர்கள்ட்ட இருந்தால் படம் கிடைக்கும் அடுத்து எங்கள் அன்னை சீமான என்னை வீட்டில் வெங்காயம் ஒருச்சா படத்தில் டாக்டர் இது ஒன்றுமே வேணாம் எங்கள் அண்ணன் வீட்டில் போய் தினம் போங்க சாப்பாடு ஓடுவார் அது ஒருவர் இதை போல சாப்பாடுன்னு சாதனை சாப்பாடு ஒரு தடவை என்ன செஞ்சார் பல சேட்டை வேலை பார்த்துக்கிழமை அந்த சீனா எங்கள் வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் சாப்பிடுவோம்னா நான் சாப்பிடுவேன் சரி இதாக வாங்கிட்டு வந்து நான் சாப்பிட்டேன் வந்து வா காலையில் ஓய்வு செய்ய வாங்கிக்கலாம் முடியலாம் ஓட முடியாது நீங்கள் பார்த்துட்டாரு மதியானம் போயிடுச்சான வாங்கிட்டு விடறாங்க நான் போய் கடைக்கு போய் ஒரு உள்ள அரிசி ஒரு கிலோ அரிசி ரெண்டு பத்து ரூபா பாயிட்டு தை பாயிட்டு ஒரு நாலு முட்டை ஒரு காக்கில் வாய் ஒரு இயரூபா ஒரு சிக்கன் வாங்கிட்டு வந்து அன்னி வாங்கிட்டு வந்து எனக்கு சமைக்கலாமே ஏன்னா தம்பி நீ இப்படி லூஸ் வேலை இருக்கேன் இப்போ பதினோரு மணிக்கு வந்துடும் என்ன தம்பியெல்லாம் போட முதல் நான் சொல்கிறது எழுதுகிறேன் ஒரு அறுபது முட்டை ஆறு கிலோ கோழிக்கறி நாலு கிலோ மட்டம் அந்த இது மாதிரி த இது மாதிரி இருக்குமாடா வரதரிசி மாதிரி இருக்க மாட்டா அது ரெண்டு கிலோ வாங்குட்டா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு கிலோ வாங்குடா பச்சை மிளம் வாங்குகிறா இல்லை மூணு தயிரை வாங்குடா ஒரு மூணு அந்த பொம்பளை பிள்ளைட்டு சொல்லி ஒரு முப்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ரசம் வைக்க சொல்கிறா இல்லை அவனுக்கு ரசம் தானே அப்படிங்க சாப்பிட மாட்டாண்டா இந்த கொஞ்சம் கூட பழைய சோறு தான் தனியாக வைக்க சொல்கிறான் அந்த தைர தனியாக வைக்க சொல்கிறான் அந்த மோர் வெங்காயத்தை வைக்க சொல்கிறான் சின்ன வெங்காயம் நிறையா பேர் சாப்பிட மாட்டா அறுபது முட்டையே பைடா பயிடா பலத்தாடுறா பாடுறா அப்படின்னா அதே மாதிரி மூணு மணிக்கு வந்தாங்க எங்கேருந்து வர்றாங்க எப்படி சாப்பிட்டு போகிறாங்க தட்டை கூட கழுவாங்க போயிடுவாங்க நான் கூட சொன்னேன் அவன் தட்டை கல்யாணி சொன்னேன் விரு அவனுக்கு வேறு வேலை இருக்க முடியாது போய் தொலைறாண்டா தட்டுதாண்டா நம்ம கழுத முடியா அதையும் செய்ய போனால் உடற்பயிற்சியாக நினச்சிட முடியாது விருப்ப போனேன்னா நாம தூமாரிலேருந்து அத்தனை பாடலாச்சியில் வருவார் அத்தனை இயக்குநர் வருவார் அத்தனை ஒழிப்பதாக வருவார் எங்குமே ஒவ்வொருத்த வீட்டு கதை வாய்ப்பு வாய்ப்புலாம் கேட்கணும் அன்னை வீட்டில் உட்காந்துட்டே இருந்தாலே வாய்ப்பு அந்த மாதிரி ஒருத்தர் எங்களுக்கு கிடைச்சது நாங்கள் சென்னையிலே இருந்து போராடி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு அண்ணனை பற்றி அண்ணனும் செல்லியனும் அப்படியே ஓட பக்கத்துலேருந்து அப்படியே நடந்தே வாய்ப்பே வரலன்னு தெலுங்குன்னு சொன்ன சொன்னா சொல்லாமல் சார் துல்லாம ஐயோ ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஒரு நம்ம ஒரு பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடச்சி பெரிய ஆகிருக்குமோ நடிகை ஆயிருக்கலாமா அப்படின்னு எங்கள் அன்னங்கிட்டு இருக்காரு அதுக்கு சரியா இருக்கும் அப்படின்னா நான் அதுக்கு எங்கள் அண்ண்சிகிட்டு சொல்லியிருக்காரு நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவ்வப்பாக பிறந்துடுவேன் நல்லா பிறந்து பிறந்திருந்தேன் கருதிப்பாக பிறந்துடுவேன் அப்போயும் எனக்கு பிடிச்சதாண்டா இதெல்லாம் மயிலாங்க ஷூட்டிங்க அப்போ தனியாக அவ்வளோன்னு பேசிக்கிற்கே நாங்களாம் செஞ்சுட்டு இருப்போம் செகண்ட் ஷூட்டர் கோவையில் என்ன செலுக்கிறீங்க என்ன செலுத்திக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார் ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம் ஒரே அறையில் ஒரே அறையில் ஒரு நாள் பத்து நாள் பேசலாம் இருபது நாள் பேசலாம் ரெண்டு மாதம் பேசலாம் மூணு மாதம் பேசலாம் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பேச முடியுமா எங்கள் அண்ணன் சீம்மா அண்ணன் செலியன் சாரு டாக்டர் பாலாஜாரு ஆர்த்தர் வீசன் ஜெயமோகன் ராமகிருஷ்ணன் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கும் பேசிக்கிட்டேன் நூறு படம் நூறு நூறு படம் பார்த்து ஒரு நல்ல படம் எடுக்க முடியாது ஒரு படத்தை நூறு தடவை பார்க்கணும் பார்க்கணுன்னா எங்கள் அன்னை தான் சொல்லுவாங்க ஒரு நல்ல படத்தை நூறு தடவை பாடுறாங்க நல்ல படத்தை பாடுறாரு இன்னும் அந்த ஃபிரஸ்ட்டு போடுறது அந்த ஃபிரும் தூக்கி இல்லையா ஒரு படம் பாடுறான் உலகத்தில் சத்தியஜித் ஜேம்ஸ் தாமரு அவன் இமெல்லாம் சொல்லாதான் இந்த பக்கத்தில் உட்காந்து தம்பி பாலா பேர சொல்கிறான் பாலமேந்திர சார் பேர சொல்கிறான் மீம்சி பேரை சொல்கிறா வானிலங்க பேரை சொல்கிறா இல்லை டைரக்டர்டாக பெரிய டைரெக்டராக எம்ஜிஆர் பேரை சொல்கிறா தான் சொல்வார் அது பொட்டுக்குரிய இத்தனை பேர் இருக்காங்க கங்கையர்மன் சார் என் படத்தில் ரெட்டு படத்தில் அஜித் படத்தில் நடிக்க சொல்லி அவர்கிட்ட போய் கேட்டேன் அவர் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்ப்பா அப்படின்னாரு ஆஃபீஸில் இருந்தேன் கதையெல்லாம் சொன்னேன் எப்படிப்பா நான் பண்ணிடுவேண்ணா வச்சுருவேண்ணா அப்படின்னாரு நீங்கள் பண்ணாலும் பண்ணாலே உங்களை பண்ண சார் அது எதுவும் டேட்டு பிரச்சனை அதனால் பண்ண முடியாமல் போச்சு எங்கள் அண்ணன் சாரி என் சகோதரன் மூத்தூர் மதிப்புக்குரிய போட்டுதற்குரிய மிஸ்கின் சார் நான் பன்னெண்டு மணிக்கு ஐ லவ் யூ சொல் ஒரே அல்ல வரலாம் கேட்பாரு என்ன சாப்பிட்ட அதை மட்டும் சொல்லுங்க இல்லை நான் பன்னெண்டரை மணிக்கு பேசுகிறீங்க இல்லையா அப்படின்பாரு அப்படிம்பார் என்றைக்கி ஒரு இடத்துல போய் கற்றுக்கலாம் அப்படின்னு போகும்ல அது மிஸ்கின் போகும் நான் சைக்கிளில் பண்ணேன் சைக்கிளில் பண்ணேன் ஒரு சைக்கிளில் அந்த த்ரில்லர் கேரக்டரை வரட்டி போகையில் என்னை காரை விட்டு இறங்க போகையில் ஒரு சின்ன சீக்வென்ஸ் சைலண்டாக இருக்கும் அப்போ கேட்டு ஆடின்ஸ்லாம் கற்றுனாய் புலி இறங்கிறாத அவனை கொன்றுவான் புலி இறங்கிராத கொன்றுவேனாயே நான் இறங்கினேன் அதே மாதிரி அந்த சீக்வென்ஸில் என்னையை காலி பண்ணிடுவான் அப்புறம் சொன்னாங்க தேட்டில் இறங்காத கொன்றான்னு நினை இறங்காத கொன்றான்னு நினைன்னு சொன்னாங்க அதே தான் ரெண்டரை வருஷம் கழிச்சு மகாராஜா படம் பார்த்தாங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே என்னை பற்றி தெரிஞ்சோடனே இன்னுமாடா நிற்கிறேன் அவனை கொள்றா கொள்றான்னு அதே நூறுரூவா கொடுத்தே இங்கே நூற்றி இருபது ரூபா கொடுத்து என்னை கொள்ள சொன்னேன் ஒரு பெட்டி நிறையா பெட்டி நிறையா கோயம்புத்தூரில் இருக்க எல்லா மாலுக்கும் கொண்டு போகிறாரு இந்த கேப் உனக்கு பிடிக்குதா உனக்கு பிடிக்குதான் பத்து கேப் வாங்குறேன் அந்த கேப் மொத்தமே ஒரு பாஞ்சாயிரரூவா ஆயிடுச்சு கோட்டு வாங்குறாரு ஷர்ட் வாங்குறாரு ஷூ வாங்குறாரு இல்லை இல்லை அப்படி சாமி அவங்கள நான் அழகாக காட்டப்படே போகிறேன்னாரு அதில் வெற்றி பெற்றாரா சரியான எனக்கு தெரியல நம்ம அழகாக இருந்தால் இருக்கும் ஆனால் என்னை வச்சு அந்த சைட் கோப்படுத்து ஒரு நல்ல கேரக்டர் விட்டார் தினமும் ஷூட்டிங் முடிஞ்சோடனே சீனி ஃபிலிம் கை தட்டுங்க அப்படின்னாரு ஷூட்டிங் முடிஞ்சோடனே நான் இன்னைக்கு உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னு போய்ட்டு வாங்க போய் ஏற காஸ்டியூமர் ஒரு பெட்டியோடு வர பெரிய பெட்டியோடு நான் போட்டிருந்த பேண்ட்டு சட்டை டிஷர்ட்டு ஷார்ட்ஸு கீட்ஸு கேப் இப்போ எல்லாத்தையும் வச்சு அண்ணே உங்களுக்கு கொண்டு போயிட்டு வந்தார் இல்லை சார் படிஷன் ஹவுஸ் ஆரம்பிச்சிட்டார் அவருக்கு நிறைய தேவைப்படும் அவரை வச்சிருச்சுருங்க எனக்கு வேணாம் ஒரு ரெண்டு சட்டை எடுத்துருவேன் இல்லை சார் அவர்கிட்ட பேச முடியாது சார் காலையில் போயிட்டே இருக்கேன் இந்த ஒவ்வொரு நிகழ்வுகள்னா ஒவ்வொரு நிகழ்வுன்னா நம்மள சினிமாவில் இன்னும் இருக்கா இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் அர்ஜுன் சார் அவர்களுக்கு எங்கள் மாமா அவர்களுக்கும் எல்லோருக்கும் நான் நன்றியே சொல்லிக்கிறேன் லால்குடி இளையராஜா இந்த படத்தில் நாடு படத்தில் வேலை பார்த்தோம் இந்த படத்தில் வேலை பார்த்தோம் எனக்கு தெரிஞ்சு இளையராஜா லால்குடி இளையராஜா வந்து நேர்மையின் மறுபுள் ஏதாவது விஷயத்தை சொல்லி அந்த போடுங்க இந்த செட்டை போடுங்கன்னா இந்த செட்டுக்கு இவ்வளோ தான் நீங்களே செல்லவில்லைங்க நீங்களே பார்த்துங்க எனக்கு அஞ்சு விஷயம் தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப் எங்கள் அண்ணன் கனஞ்சி என்ன அருவிதமன் சார் அவர்களுக்கும் பேரன்ஸ் அவர்களுக்கும் எல்லாருக்கும் அம்மா அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த படத்தை ஊடகங்களில் எல்லோரும் சேர்ந்து ஒரு நல்ல நிலைக்கு ஒரு உன்னதமான ஒரு விஷயமாக கொண்டு போங்க எழுத்தாளர் கழிச்சு சொன்ன மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எல்லோரும் பார்க்கணுங்கிறதுக்காக நல்லபடியாக எழுதுங்க ஒரு கிட்ட விஷயத்தை எல்லாருக்கும் போய் சேரக்கூடாதுங்கிறதுக்காக அதுக்கு பொங்கி பொங்கி எழுந்து கூட தவிர சுட்டி காட்டுங்க என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமருகிறேன் நன்றி நான் ஷூட்டிங் போனங்க மன்னிச்சிக்க